அன்று ஜனநாயக ரீதியில் எடுக்கப்பட்ட போராட்டம் மழுங்கடிக்கப்பட்டது. இந்த போராட்டம் நடைபெற்ற காலத்தில் இந்த இடத்தில், அதாவது வடக்கு வீதியில் நானும் நின்றேன், இங்குதான் இருந்தேன். ஆனால் ஓரளவுக்கு அன்றைய நிலை இரண்டாவது மூன்றாவது நாள் எங்களுக்கு தெரிய வந்தது. டிக்சிட் அவர்கள் எந்த காரணம் கொண்டும் எதையும் தலை சாய்க்க மாட்டார். அவர் இலங்கை அரசாங்கத்துடன் சேர்ந்து நேரடியாக வேலை செய்து கொண்டிருந்தவர். அவர்களால் காந்திய வழியில் எடுக்கப்பட்ட இந்த போராட்டம் அவர்களாலேயே மழுங்கடிக்கப்பட்டது. அன்று எத்தனையோ கேள்விகளை கேட்டோம். இந்த காந்திய வழியில் இதோ இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது, ஏதாவது ஒரு உங்களுடைய மறுமொழிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். மிகவும் இறுக்கமான நிலைப்பாட்டில் இருந்து எங்களை இப்படி தவிக்க விட்டவர்கள். இந்த இடத்தில் முழு இந்தியாவையுமே நாங்கள் குற்றம் சொல்லியாக வேண்டும். இன்று கூட நான் சொல்லவில்லை எங்களுக்கு இந்தியா முழுக்க முழுக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் நாங்கள் முழுக்க முழுக்க நம்பி இருந்தது அன்றிலிருந்து இன்று வரை நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றோம். 35 வருடங்களுக்கு மேலாக இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் இன்றும் நாங்கள் நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றோம், ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்று அதாவது இந்த ஜனநாயக வழியில் நடந்த போராட்டத்தை பாருங்கள். இந்த இடத்தில் இருக்கின்ற இந்த ஸ்தூபியை ஜனநாயக வழி போராட்டத்தின் மூலம் அவருடைய மறைவுக்கு பின்பு அமைக்கப்பட்ட இந்த ஸ்தூபியை கூட இலங்கை அரசாங்கம் அப்படியே இதை உடைத்து விட்டது. அன்றிருந்த இராணுவத்தினரால் உடைக்கப்பட்டது மீண்டும். ஆனால் இன்று மிகவும் அதாவது எங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது இந்த இடத்தில் நாங்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு. இதை நாங்கள் இது ஒரு தொடக்கமாக வைத்து நான் நினைக்கின்றேன், முடிந்த மட்டில் ஜனநாயக ரீதியில் அடையலாமா என்பதை நாங்கள் எங்களுடைய தற்போதைய ராஜதந்திர போராட்டத்தின் மூலம் எடுத்து பார்ப்போம். எவ்வளவு தூரம் இது சாத்தியமாகும் என்றதில் ஐமிச்சம் இருக்கின்றது. சாத்தியப்பட்டால் அது வெற்றி. ஆனால் அதை கேள்விக்குறி என்றும் சொல்ல முடியாமல் இருக்கின்றது, சாத்தியப்படும் என்றும் சொல்ல முடியாமல் இருக்கின்றது. ஏனெனில் அங்கு அதாவது பெரும்பான்மையினம் உலக நாடுகளை பார்க்காமல் தமிழர்கள் ஏதோ தங்களுடைய விரோதிகள் என்ற மனப்பான்மையை விட்டு அவர்கள் போகவில்லை. நாங்கள் தான் அவர்களுடன் நல்லிணக்கத்துக்குரிய செயற்பாடுகளை காட்டுகின்றோமே ஒழிய அவர்களால் இன்னும் முழுமையாக இங்கே ஒன்றும் காட்டப்படவில்லை. எனவே எல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து ஆறுதலாக அமைதியாக ஒரு கொஞ்ச காலத்தை கொடுத்து விட்டு அதன் பிறகு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்பதுதான் இப்போதைக்கு புத்திசாலித்தனமான நடவடிக்கை. இதை நாங்கள் அன்று நடந்த போராட்டத்தின் இடைநடுவில் நடந்த இந்த ஜனநாயகம் திலீபன் அவர்களின் உண்ணாவிரதத்தை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு நாங்கள் கொஞ்ச காலம் பொறுமையாக இருப்பது நல்லம் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இருந்தாலும் நாங்கள் சமூகத்துடன் ஒன்று சேர்ந்து என்னத்தை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களோ அதைத்தான் செய்ய வேண்டிய கடமையும் இருக்கின்றது என கூறி நாங்கள் இப்போதைக்கு நல்லது நடக்கும் என்று நல்லதை எண்ணுவோம் என்று சொல்லிக்கொண்டு அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி.